செயற்கை நுண்ணறிவு ஏ.ஐ பயன்பாடு உட்பட இலக்கவியல் மயமாக்குதல் மூலம் விரிவான தொழிலாளர்கள் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவதற்கான முயற்சிகளை சமூக பாதுகாப்பு அமைப்பு பெர்கேசோ தீவிரப்படுத்தி வருகிறது. நாட்டில் உள்ள சுமார் 1,70,00,000 தொழிலாளர்களின் செயல்முறைகளை எளிதாக்கக்கூடிய ஒருங்கிணைந்த மையம் அல்லது தளத்தை உருவாக்குவதும் இம்முயற்சியில் அடங்கும் என்று மனிதவள அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நம்மளோட ஒர்க்கர்ஸ் இந்த நாட்டில் வந்து எப்படி ஒரு சின்ன ஈகோ சிஸ்டம் கிரியேட் பண்ணிட்டு அவங்களோட ப்ரோசஸ்ஸு, அப்ளிகேஷனு, அவங்களோட ட்ரைனிங் வந்து அவங்கள கேட்குறாங்கன்னா எப்படி வந்து சொக்ஸோ வந்து அவங்கள வந்து கட்ட போகிறாங்க, எப்படி சொக்ஸோட பெனிஃபிட் அவங்க எடுக்க போகிறாங்க, என்ன பெனிஃபிட் நம்மளை ஏற்ற போகிறோம், என்ன பெனிஃபிட் நம்மளை கூட கொடுக்க போகிறோம், இதெல்லாம் நம்மளை வந்து இன்றைக்கி என்னோட அம்மா வந்து நீங்கள் முதல்ல கேட்டீங்க, நான் வந்து சொல்லியிருக்கேன்.
இன்று புத்ராஜெயாவில் நடைபெற்ற மனித வள அமைச்சின் மாதாந்திர சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். கீக் எனப்படும் தற்காலிக தொழில்சார் பொருளாதாரத்துறை ஊழியர்களின் சவால்களை கையாள்வது உட்பட இவ்வாண்டு கட்டம் கட்டமாக அமல்படுத்தப்படும் 2025ஆம் ஆண்டு கீக் ஊழியர்கள் சட்டம் உட்பிரிவு 872இல் அமைச்சு முக்கிய கவனம் செலுத்தும் என்று அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு டிசம்பர் 16ஆம் தேதி அரசாங்கத்தின் அனுமதி பெற்ற பின்னர் 872 சட்டம் டிசம்பர் 31ஆம் தேதி அரசாங்க பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டது. நாட்டில் உள்ள சுமார் 12 லட்சம் கீக் ஊழியர்களுக்கு இச்சட்டம் பாதுகாப்பை வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.